பாஷாணம்னு சொன்னா விஷம் என்று அர்த்தம். ஒன்பது விதமான விஷத்தன்மையுடைய மூலிகைகளை கொண்டு உருவாக்கப்படுவதுதான் navapashanam என்பது. நவ கிரகங்களுக்குரிய சமித்துக்கள்னு சொல்லிட்டு அதுல வந்து சூரியனுக்கு எருக்கு, சந்திரனுக்கு முறுக்கு, செவ்வாய்க்கு கருங்காலி அப்படிங்கிற மாதிரி தான் வரிசையா சொல்லியிருப்பா. புதனுக்கு வந்து நாயுருவி அப்படிங்கிற ஒரு தாவரத்தை கொடுத்திருப்பார்கள். மற்றும் துளசியை கூட புதனுக்கு சொல்லுவா. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தா, தெய்வ சிலைகளை நவபாஷாணத்தால் செய்வது ஏன் அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. முதல்ல அவருக்கு நவபாஷாணம்னா என்னங்கிறதே நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. நவபாஷாணம்னு சொன்னா, பாஷாணம்னு சொன்னா விஷம் என்று அர்த்தம். ஒன்பது விதமான விஷத்தன்மையுடைய மூலிகைகளை கொண்டு உருவாக்கப்படுவதுதான் navapashanam என்பது. அதுல பார்த்தோம்னா சாதிலிங்கம், மனோசிலை, காந்தம், காரம், பூரம்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை பற்றி பேசியிருப்பார்கள். ஒரு ஒன்பது விதமான மூலிகைகளை பற்றி எல்லாம் குறிப்பிட்டிருப்பார்கள். சார், இது விஷம்னு சொல்றாள், ஆனால் இது மருந்தாகத்தானே பயன்படுகிறது அப்படின்னு சொன்னா, அது விஷ முறிவிற்கான மருந்தாகவும் பயன்படுகிறது. ஒரு ஆன்டிபயாட்டிக் அப்படின்னா என்ன அர்த்தம்? எதிர் உயிரின் தானே அர்த்தம். எந்த கிருமியினால் நமக்கு நோய் வரும் என்று தெரிகிறதோ அந்த கிருமிகளையே கொன்று அதிலிருந்து அந்த மருந்துகளை உருவாக்குவதுதானே ஆன்டிபயாட்டிக் என்று பெயர். அதுபோல இந்த நவபாஷாண சிலைகள் என்பது மருந்துகளாக பயன்படுகிறது. முதல்ல இந்த நேயர் என்ன கேட்டிருக்காருன்னு சொன்னா, நவபாஷாணத்தால் சிலைகள், தெய்வ சிலைகள் செய்யப்படுவது ஏன்னு கேட்டிருக்கா. அந்த மாதிரி பொதுவாக தெய்வ சிலைகள் நவபாஷாணத்தால் செய்யப்படுவதே இல்லை. இது வந்து ரொம்ப ரேர் அக்கரன்ஸ் மட்டும்தான். தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா மூன்று சிலைகள் மட்டும்தான் அது மாதிரி இருக்குன்னு சொல்றா. அது கூட இப்போ செய்யப்படலை. யார் செஞ்சது? ரெண்டாயிரத்தி எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக போகர் என்கின்ற சித்தரால் செய்யப்பட்டதுன்னு சொல்றா. போகர் மட்டும்தான் இந்த நவபாஷாணத்தை பற்றி பேசுகிறாரே தவிர மற்ற சித்தர்கள் யாரும் நவபாஷாணத்தால் தெய்வ சிலைகளை செய்யவில்லை. இதுல கோரக்கர் சித்தரை பத்தியும் பேசுவா. கோரக்கரை பற்றியும் ஒரு சில இடங்களிலிருந்து வருகிறது. ஆனால் இவை எதற்கும் ஆதாரம் என்பது கிடையாது. ஆனால் பழனியிலே இருக்கக்கூடிய அந்த பழனி ஆண்டவர் என்பவர் அந்த போகரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டவர். அது நவபாஷாண சிலை என்பது நாம் அனைவரும் படித்திருப்போம், அறிந்திருப்போம். அந்த navapashanam இது போன்ற அந்த ஒன்பது விதமான விஷ மூலிகைகளை கொண்டு, இதுல வந்து நிறைய மூலிகைகள் இருக்குன்னு சொல்றதுல நீலின்னு சொல்லிட்டு ஒரு மூலிகை உண்டு. அந்த நீலி பார்த்தோம்னா பாக்கி இருக்கக்கூடிய அனைத்து விஷங்களையும் அது வந்து எல்லாத்தையுமே சாப்பிட்டுடுவான் தூக்கி. அந்த மாதிரி இருக்கக்கூடியது நீலி. ஆனா நீலியை பயன்படுத்தவில்லை இந்த நவபாஷாணத்துல. இந்த ஒன்பது வகையான ஒரு விஷ மூலிகைகளை கொண்டு அதனை உருக்கி அதனை காய்ச்சி அதுக்கு நிறைய ப்ராசஸ் எல்லாம் கொடுத்துருப்பா. அதனை தனியாக இந்த மாதிரி ஒரு வெதர்ல வச்சு அதை தயார் பண்ணி ஒரு பனிக்காலம் மழைக்காலம் அதெல்லாம் வச்சு அதுல தயார் பண்ணி அந்த ஒரு சிலையை உருவாக்கி இருப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருப்பா.
அது மிகவும் உஷ்ணத்தை கக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருப்பா. அத்தனை சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. நிறைய பேர் இதுக்கு நிறைய கதையெல்லாம் சொல்லியிருப்பா. இதுல ஒவ்வொரு மூலிகையும் வந்து ஒவ்வொரு கிரகத்தினுடைய தன்மையை உடையது, அதனால நவ கிரகங்களினுடைய தோஷத்தை நீக்க வல்லதுன்னு சொல்லிட்டு இதற்கெல்லாம் ஆதாரம் என்பது எங்கும் கிடையாது. இந்த மூலிகைக்கு இந்த கிரகம் என்று இல்லை. ஏன்னா நமக்கு சொல்லப்பட்டது வந்து ஒரு ஒன்பது வகையான சமித்துக்களை மட்டும்தான் சொல்லி இருப்பார்கள். நவ கிரகங்களுக்குரிய சமித்துக்கள்னு சொல்லிட்டு அதுல வந்து சூரியனுக்கு எருக்கு, சந்திரனுக்கு முறுக்கு, செவ்வாய்க்கு கருங்காலி அப்படிங்கிற மாதிரி தான் வரிசையா சொல்லியிருப்பா. புதனுக்கு வந்து நாயுருவி அப்படிங்கிற ஒரு தாவரத்தை கொடுத்திருப்பார்கள். மற்றும் துளசியை கூட புதனுக்கு சொல்வா. ஆனால் இந்த நவபாஷாணங்களை பற்றி ஜோதிடவியல் எங்கும் பேசவில்லை என்பதுதான் நிஜம். சரி, இந்த நம்ம விஷயத்துக்குள்ள வந்துடலாம். பாஷாணம்னு சொன்னா விஷம். இந்த விஷ மூலிகைகளை கொண்டு, இதெல்லாம் ரொம்ப டேஞ்சரான விஷயம் இல்லையா? அதனை கொண்டு அந்த சித்த புருஷரானவர், அந்த போகர் என்பவர் கண்டறிந்து இதன் மூலமாக ஒரு சிலையை உருவாக்க முடியும். அந்த சிலைக்கு அபிஷேகம் செய்து அதிலிருந்து வரக்கூடிய நீரை பிடித்து பருகினால், அதாவது பிரதானமா சொல்லப்படக்கூடியது சந்தனம் தான். அந்த சந்தன அபிஷேக தீர்த்தத்தை மட்டும்தான் நாம் பிரசாத தீர்த்தமாக அருந்த வேண்டும் அப்படிங்கிற ரூலே உண்டு. ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்னு சொன்னா பால் அபிஷேகம் தான். பாலை தான் எல்லாரும் பால் அபிஷேகம் பண்ணோடனே பாலை தீர்த்தமா வாங்கி வாங்கி எல்லாரும் குடிச்சுட்டு இருக்கோம். உண்மையிலேயே நம்முடைய சாஸ்திர விதிகளின்படி இந்த பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம் இதையெல்லாம் பிரசாதமா வாங்கிக்கவே கூடாது. எதை பிரசாதமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த பஞ்சாமிர்தமும் அந்த சந்தனத்தை மட்டும்தான். சந்தன அபிஷேகம், சந்தனத்தை வைத்து அது மேல தீர்த்தத்தை ஊத்துவா தெரியுமா? சந்தனம்னு சொன்னா நமக்கு கடையில விற்கக்கூடிய அந்த பில்ல சந்தனம் கிடையாது. சந்தன கட்டைகளை வைத்து அரைக்க வேண்டும். கையால் அரைக்கப்பட்ட சந்தனம். சந்தன வில்லைய போடுறது இல்ல, ரெடிமேடா விற்கிற சந்தன வில்லையை கொண்டு வந்து போடுறது இல்ல. எப்படின்னு சொன்னா சந்தன கட்டை இருக்கும், அதுக்கு ஒரு கல் வைத்திருப்பார்கள். அந்த கையிலே இந்த சந்தன கட்டையை நன்றாக வைத்து தேய்த்து அரைக்க வேண்டும். அப்படி அரைத்து எடுக்கப்பட்ட அந்த சந்தனத்தை கொண்டு தான் இறைவனுக்கு மேல வச்சு அது மேல தீர்த்தத்தை அபிஷேகம் பண்ணும் பொழுது அந்த சந்தன தீர்த்தத்தை தான் வாங்கி பருக வேண்டும்னு சொல்லியிருக்கோம் நம்முடைய சாஸ்திரம். ஆனால் நம்மில் பலரும் அதை செய்வதில்லை. சந்தனாபிஷேகம் சொல்லி சந்தனத்தை வாங்கி நெத்தியில வச்சுப்போம். ரைட், இது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த சந்தன தீர்த்தமாகட்டும், அதே போல வெறுமன தீர்த்த அபிஷேகம் பண்றோம் இல்லையா, அந்த தீர்த்தங்களாகட்டும், இந்த சிலைகளின் மேல் விழுந்து வெளியிலே வரும் பொழுது அது மருந்தாக மாறிவிடுகிறது. அதனை வாங்கி நாம் பருகும் பொழுது நம்முடைய உடலானது ஆரோக்கியம் பெறுகிறதுன்னு சொல்றார். ஆனால் இது இந்த காலத்தில் சாத்தியமில்லை. அதுபோல் சிலைகளை செய்வது என்பது நவபாஷாணத்துக்குன்னு சொல்லிட்டு இது எப்படி பண்ணியிருக்கிறதுங்கிறதுக்கு ஒரு பாடலே இருக்கும். அந்த பாடல்ல போகர் சித்தருடைய பாடல்ங்கிற மாதிரிலாம் கொடுத்திருப்பா. ஆனா முதல்ல இது இந்த மூலிகை தான் நம்மளால ரெஃபர் பண்ணவே முடியாது இல்லையா? இந்த தேதியில பொறுத்த வரைக்கும் இதுதான் நவபாஷாண மூலிகை என்றே நம்மளால ஃபிக்ஸ் பண்ண முடியாதுன்னும் பொழுது நாம் இந்த காலத்தில் அது போன்ற ஒரு சிலையை உருவாக்குவது என்பது இம்பாசிபிள் அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கு மீண்டும் ஒரு சித்த புருஷர் தானே பிறந்து வர வேண்டும். சித்த புருஷர்கள் என்றுமே மறைவதில்லை. அவரே வந்தா மட்டும்தான், போகரே திரும்ப வந்துதான் அவர் தான் இது மாதிரி சிலையை உருவாக்க முடியுமே தவிர, ஏற்கனவே அவர் உருவாக்கி வைத்த சிலைகள் என்பது மூன்று தமிழ்நாட்டிலே இருப்பதாக சொல்லுவார்கள். அதிலே பிரதானம்தான் அந்த பழனிமலை ஆண்டவன். ஆக அந்த பழனிமலை ஆண்டவனை சென்று தரிசிக்கும் போது எதுக்காக பழனியில அந்த பஞ்சாமிர்தங்கிறது அவ்வளோ ஃபேமஸா இருக்குன்னு சொன்னா, அந்த அபிஷேகம் செய்யப்பட்ட அந்த பஞ்சாமிர்தத்தை அதனை வாங்கி நாம் பிரசாதமாக உட்கொள்ளும் பொழுது நம்முடைய உடம்பு என்பது ஆரோக்கியம் பெறுகிறது. இதுதான் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய தாத்பரியம். இது போன்ற சந்தேகங்கள் உங்கள் மனதிலே தோன்றலாம். உங்கள் மனதிலே தோன்றக்கூடிய சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள். நம்முடைய arthamulla aanmegam பகுதியில் அவை பற்றி விரிவாக விவாதிக்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.